Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் திருவள்ளூர் புதிய பேருந்து நிலையம், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருவள்ளூர் நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேடிங்கநல்லூரில் ரூபாய் முப்பத்தி மூன்று கோடியில் பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசுர வளர்ச்சி அடைந்து வரும் திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு சட்டக் கல்லூரி, தனியார் பொறியியல் கல்லூரிகள், அரசு மருத்துவமனை, திருவள்ளூர் கலெக்டர் அலுவலகம் அருகில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, தனியார் கல்லூரிகள், தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிகள், சிபிஎஸ்இ பள்ளிகள், அரசு மேல்நிலைப் பள்ளிகள் என அதிக அளவில் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. இதனால் திருவள்ளூருக்கு வரும் பொதுமக்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தற்போது திருவள்ளூர் பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை, செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்புதூர், திருப்பதி, அரக்கோணம், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை, திருத்தணி உட்பட பல்வேறு பகுதிகளுக்கு நாள்தோறும் எண்பது பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் சென்னை மாநகர பேருந்துகள் திருவள்ளூர் வந்து அங்கிருந்து ஆவடி, பூந்தமல்லி, கோயம்பேடு, தியாகராய நகர், செங்குன்றம், மந்தவெளி, கிளாம்பாக்கம் உட்பட பல்வேறு பகுதிகளுக்கும் எண்பது பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனியார் பேருந்துகளும் திருவள்ளூர் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்கின்றன. இதனால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திருவள்ளூருக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் பேருந்துகளில் வந்து செல்கின்றனர். இதனால் திருவள்ளூர் நகரில் காலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை எப்பொழுதும் போக்குவரத்து நெரிசலாகவே உள்ளது. மேலும் திருவள்ளூர் ரயில் நிலையத்திலிருந்து பள்ளிக்கு செல்பவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், பஜார் வீதிக்கு செல்பவர்கள், வியாபாரிகள் என பெரும்பாலானோர் ஆட்டோவில் பயணிக்கின்றனர். இதனால் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்களும் திருவள்ளூர் நகரில் காலை முதல் இரவு வரை இயங்குவதால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. தற்போது திருவள்ளூர் நகராட்சியில் உள்ள ராஜாஜி சாலையில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வருகிறது திருவிக்கா பேருந்து நிலையம். அப்போதைய போக்குவரத்து வசதிக்கேற்ப இந்த பேருந்து நிலையம் வெறும் அரை ஏக்கருக்கும் குறைவான நிலத்தில் கட்டப்பட்டதாகும். இந்த திருவிக்கா பேருந்து நிலையத்தில் ஒரே நேரத்தில் பத்து பேருந்துகள் மட்டுமே நிறுத்த முடியும். அது மட்டுமல்லாமல் பேருந்து நிலையத்தின் நுழைவு மற்றும் வெளியேறும் வழி குறுகலாக இருப்பதால் பேருந்துகள் உள்ளே சென்று வரவும் சாலையில் ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள் குறுக்கிடுவதால் தினமும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். குறிப்பாக மாலை நேரங்களில் பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் வருவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. பேருந்து நிலையத்தில் எப்பொழுதும் பயணிகள் கூட்டம் குறைவதே கிடையாது. கட்டிடமும் தரமற்று மேற்கூரை இடிந்து விழும் நிலையில் உள்ளது. இதனை அடுத்து வசதியான இடத்தில் பேருந்து நிலையம் கட்ட வேண்டும் என திருவள்ளூர் நகர பொதுமக்களின் வேண்டுகோளை ஏற்று கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை சாலை ஐசிஎம்ஆர் அருகில் உள்ள வேடங்கநல்லூரில் ஐந்து ஏக்கர் பரப்பளவு நிலம் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்காக வருவாய்த்துறை ஒதுக்கியது. அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி மூன்று கோடியில் ஐந்து ஏக்கர் பரப்பளவு நிலத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டது. திருவள்ளூரில் உள்ள திருவிகா பேருந்து நிலையம் சி கிரேட் வகையை சார்ந்தது. இங்கு ஒரே நேரத்தில் பத்து பேருந்துகளை நிறுத்த முடியும். தற்போது கட்டப்படும் இந்த பேருந்து நிலையம் ஏ கிரேடு பேருந்து நிலையமாக செயல்படும் வகையில் தரைதளம் மற்றும் மாடி என இரண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு சதுர மீட்டர் பரப்பில் பிரதான கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. மொத்தம் ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது சதுர மீட்டர் பரப்பளவில் அமையவுள்ளது. இந்த பேருந்து நிலையத்தில் ஒரே நேரத்தில் வெளியூர் பேருந்து நாற்பத்தைந்து, நகர பேருந்து பதினொன்று என ஐம்பத்தாறு பேருந்துகள் நிறுத்தும் வசதி உள்ளது.
நூற்றி ஏழு கடைகள் கட்டப்பட்டு வருகின்றன. ஐநூத்தி ஐம்பது இருசக்கர வாகனம், பதினாறு கார்கள் நிறுத்தும் வசதி, கழிவறை வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் ஏற்கனவே சென்னை திருப்பதி நான்கு வழிச்சாலை பணிகள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த சாலைக்கு அருகிலேயே இந்த புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ளதால் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும் பேருந்துகள் போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் எளிதில் பிற பகுதிகளுக்கு செல்ல முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் தொடங்கிய பணிகள் ஒப்பந்ததாரர்களுக்கு ஒதுக்கப்பட்ட காலமான ஒன்றரை ஆண்டுகள், அதாவது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் முடிக்கப்பட இருந்தது. பருவமழை மற்றும் கட்டுமான பொருட்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக கட்டுமான பணி தாமதமானது என தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே கடந்த ஆண்டு மார்ச் மாதம் புதிய பேருந்து நிலையம் கட்டும் பணி தாமதமாவதால் மக்கள் சிரமப்படுகிறார்கள். இந்த பேருந்து நிலையம் விரைவில் திறக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாகவும் இப்பணிகளை நாற்பது நாட்களுக்குள் நிறைவு செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் பணியை துரிதப்படுத்த உத்தரவிட்டுள்ளதாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டு தெரிவித்தார். ஆனாலும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. தற்போது இந்த பணிகள் பெருமளவில் முடிந்துள்ளது.
பஸ் ஸ்டாண்டா? திருப்பதினா லட்டு போல இருக்குது.
ம். இந்த புதிய பேருந்து நிலையம் விரைவில் பயன்பாட்டிற்கு வரும். இதனால் திருவள்ளூர் நகரில் போக்குவரத்து நெரிசல் குறையும். மேலும் போக்குவரத்து நெரிசலால் ஏற்படும் விபத்துகளும் முற்றிலும் குறையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மக்களின் முப்பது ஆண்டு கால இயக்கத்திற்கு பலனாக விரைவில் புதிய பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு வர வேண்டும் என்பது பிரதான கோரிக்கையாக இருந்து வருகிறது. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.